அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட ஒரு கொடூர கனவை பற்றித்தான் பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹ் தொழுத முடித்ததும் சஹாபா பெருமக்களை முன்னோக்கி, இன்றிரவு உங்களில் யாரும் கனவு கண்டீர்களா என்று கேட்பார்கள். அப்படி யாரேனும் கண்டிருந்தால் அவர்களுக்கு அந்த கனவின் அர்த்தத்தை தெரிவிப்பார்கள். இவ்வாறு ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை நோக்கி, உங்களில் யாரும் இன்றிரவு கனவு கண்டீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு சஹாபா பெருமக்கள், இல்லை யா ரசூலல்லாஹ் என்று கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் இன்றிரவு ஒரு கனவு கண்டேன் என்று கூறி அந்த கனவை விவரிக்க தொடங்கினார்கள். இரு வானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கைகளை பிடித்து அவர்களை புனித பூமி ஒன்றுக்கு அழைத்து சென்றார்கள். அங்கே ஒருவர் உட்கார்ந்து கொண்டிருந்தார், ஒருவர் நின்று கொண்டிருந்தார். நின்று கொண்டிருந்த அந்த மனிதரின் கையில் இரும்பாலான கொக்கிகள் போல ஒரு ஆயுதம் இருந்தது. அவர் அதை கொண்டு உட்கார்ந்திருப்பவரின் கீழ் தாடையில் ஒரு புறம் குத்த அது அவருடைய பிடரி வழியாக வெளியேறியது. இப்படி தாடையின் இன்னொரு புறமும் செய்தார். இதற்குள் தாடையின் முற்பகுதி சீராகிவிட்டது. பின்பு அவர் மறுபடியும் அவ்வாறே செய்து கொண்டிருந்தார். உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அழைத்து சென்ற அந்த இரு மனிதர்களிடம் இது என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவ்விருவரும், நடங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கூறினார்கள். அவ்வாறே நடந்து ஒரு மனிதரிடம் வந்தடைந்தார்கள். அவர் மல்லாந்து படுத்துக் கொண்டிருந்தார். அவரது தலைமாட்டில் பெரிய கற்பாறையுடன் நிற்கும் இன்னொருவர் அதை கொண்டு அவரது தலையை உடைக்கிறார். அவ்வாறு உடைக்கும் போது பாறை உருண்டு ஓடிவிட்டது. அந்த பாறையை அவர் எடுத்து வருவதற்குள் சிதைந்த தலை சீராகி பழைய நிலைக்கு மாறிவிடுகிறது. மீண்டும் வந்து அந்த படுத்து கிடந்த மனிதரின் தலையில் உடைக்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த இரு மனிதர்களும் நடங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கூறினார்கள். அவ்வாறே நடந்து இன்னொரு இடத்தை அடைந்தார்கள். அங்கு அடுப்பு போன்ற ஒரு பொந்து இருந்தது. அதன் மேற்பாகம் குறுகலாகவும் அடிப்பாகம் விசாலமாகவும் இருந்தது. அதற்கு கீழ் நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. நெருப்பு அதிகமாகும் போது அந்த பொந்தின் அடியின் உள்ளவர் வெளியேற முயல்கின்றார். ஆனால் மேற்பகுதி குறுகலாய் இருப்பதால் வெளியேற முடியவில்லை. நெருப்பு அணைந்ததும் பழைய கீழ்ப்பகுதிக்கு வந்துவிட்டார். அதில் ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக கிடந்தார்கள். இதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அழைத்து வந்த அந்த இருவர்களிடம் இவர்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர்கள் நடங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கூறினார்கள். அவ்வாறே நடந்து இன்னொரு ஆறு ஒன்றை அடைந்தார்கள். அந்த ஆறு இரத்தம் கலந்த ஆறாக இருந்தது. அந்த ஆற்றின் நடுப்பகுதியில் ஒருவர் நின்று கொண்டிருந்தார்.
ஆற்றின் கரையில் மற்றொருவர் நின்றார். அவருக்கு முன்னால் கற்கள் குவிக்கப்பட்டிருந்தன. ஆற்றுக்குள் இருக்கும் மனிதர் முன்னேறி ஆற்றை விட்டு வெளியேற முயலும் போது கரையில் நிற்பவர் அவரது வாயில் கல்லை எறிந்து பழைய இடத்துக்கே அவரை தள்ளிவிடுகிறார். இவ்வாறே அவர் வெளியேற முயலும் போதெல்லாம் இவர் அவரது வாயில் கல்லால் அடிக்க அவர் மீண்டும் பழைய இடத்திற்கே செல்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது என்ன என்று அந்த இருவரிடம் கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர்கள், நடங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கூறினார்கள். அவ்வாறே நடந்து ஒரு பசுமையான பூங்காவை வந்து அடைந்தார்கள். அதில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அதன் அடியில் ஒரு முதியவரும் சில சிறுவர்களும் இருந்தனர். அந்த மரத்திற்கு அருகில் ஒருவர் இருந்தார். அவர் தமக்கு முன்னால் தீ மூட்டி கொண்டு இருந்தார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வந்த அந்த இரு மனிதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மரத்தில் ஏற்றி கொண்டு போய் ஒரு வீட்டில் பிரவேசிக்க செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒரு அழகான வீட்டை பார்த்ததில்லை. அதில் ஆண்கள், வயோதிகர்கள், இளைஞர்கள், பெண்கள், சிறுவர்கள் ஆகியோர் இருந்தனர். பிறகு அந்த இரண்டு மனிதர்களும் அங்கிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மரத்தில் ஏற்றி இன்னொரு மாளிகையில் பிரவேசிக்க செய்தார்கள். அது மிகவும் அழகானதாகவும் சிறப்பானதாகவும் இருந்தது. அதில் வயோதிகர்களும் இளைஞர்களும் இருந்தனர். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இரவு முழுவதும் என்னை நீங்கள் சுற்றி காண்பித்தீர்களே, அப்போது நான் கண்டவற்றை பற்றி விவரங்களை சொல்லுங்கள் என்று அந்த இரு மனிதர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர்கள், ஆம், முதலில் தாடை சிதைக்கப்பட்டவரை பார்த்தீர்களே, அவர் பெரும் பொய்யர். அவர் பொய் பேச அது அவர் வழியாக உலகின் நாலா பாகங்களையும் அடையும். நீங்கள் பார்த்த அத்தண்டனை அவருக்கு மறுமை நாள் வரை கொடுக்கப்படும் என்று கூறினார்கள். அடுத்து தலை உடைக்கப்பட்ட நிலையில் நீர் பார்த்தீர்களே, அவருக்கு அல்லாஹ் குரானை கற்றுக் கொடுத்தும் அதை பயன்படுத்தாமல் இரவில் தூங்கிவிட்டார். பகலில் அதை செயல்படுத்தவில்லை. எனவே அத்தண்டனை அவருக்கு மறுமை நாள் வரை கொடுக்கப்படும் என்று கூறினார்கள். அடுத்து ஒரு பொந்தில் சிலரை பார்த்தீர்களே, அவர்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள். இரத்த ஆற்றில் சிலரை பார்த்தீர்களே, அவர்கள் வட்டி வாங்கி தின்றவர்கள். மரத்தின் அடிப்பாகத்தில் இருந்து முதியவர் யார் தெரியுமா? அது இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்கள் ஆவார்கள் என்று அந்த இருவரும் கூறினர். இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களை சுற்றியிருந்த சிறுவர்கள் மக்களின் குழந்தைகள். நெருப்பு மூட்டிக் கொண்டிருந்தவர் நரகத்தின் காவலாளியான வானவர் மாலிக் அலைஹிவஸல்லம் அவர்கள் என்று கூறினார்கள். நீங்கள் நுழைந்த முதல் மாளிகை பொதுவான இறை நம்பிக்கையாளர்களின் வீடாகும்.
இதோ இந்த மாளிகை உயிர் தியாகிகளின் இல்லமாகும். நான் வானவர் ஜிப்ரேல் என்று ஒருவரும் நான் வானவர் மீக்காயில் என்று இன்னொருவரும் கூறிவிட்டு, இப்போது உங்கள் தலையை உயர்த்துங்கள் என்று கூறினர். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் தலையை உயர்த்தியதும் அவர்களுக்கு மேற்புறம் மேகம் போல் இருந்தது. அவர்கள் இருவரும் இதுவே மறுமையில் உங்கள் இருப்பிடம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுள் நான் நுழையலாமா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த இருவரும், உங்கள் வாழ்நாள் இன்னும் மிச்சம் இருக்கிறது, அதை நீங்கள் இன்னும் பூர்த்தி செய்யவில்லை, எனவே அதை நீங்கள் பூர்த்தி செய்ததும் உமது இருப்பிடம் வருவீர்கள் என்று கூறினார்கள். இந்த கனவின் மூலம் நாம் இந்த துன்யாவில் பாவம் செய்யக்கூடிய மனிதர்களின் தண்டனை எவ்வளவு கொடூரமாக இருக்கிறது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. ரப்புல் ஆலமீனாகிய இறைவன் நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து இந்த கொடுமையான நரகத்திலிருந்து பாதுகாத்து நமக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்தரமான சொர்க்கத்தை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எங்கள் காணொளியை பார்க்கும் சகோதர சகோதரிகளுக்கு எங்கள் காணொளி பிடித்திருந்தால் அதை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நல்ல விஷயத்தை ஷேர் செய்வதால் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவான் இன்சா அல்லாஹ்.